ஒரு பெரிய ஒரு லைப்ரரின்னே சொல்லலாம். அவ்வளோத்துக்கு இந்த இடம் ஃபுல்லாக புத்தகங்கள் தான். இந்த இடங்கள வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ஸ் உள்ள books வந்து இந்த இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டிஸ் கிட்ஸுக்கான இடம்னு சொல்லலாம். இது வந்து சாதா சைக்கிள் இல்லை, எலக்ட்ரிக் சைக்கிள். ஷாப்புக்கு வந்தாலே பர்சஸ் தான் உடனே தூக்கி தூக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கலர் கலராக பர்சஸ். இது நிறைய நிறைய கிடக்கு. வணக்கம் உறவுகளே, நான் மீனு. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் ஹோல்சேல் புக் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சில பொருட்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுக்கணும். இந்த வீடியோ வந்து பாடசாலை மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி பயனுள்ள ஒரு வீடியோவாக அமையும் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில்லறை வியாபாரிகளுக்கும் வந்து ஹோல்சேலாக வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து பொருட்களையும் கொடுத்து கொண்டு வரணும். அநேகமான ஆட்கள் வந்து இங்கே தான் வந்து எடுத்துக்கொண்டு போகிறவியல். ஸோ அந்த விளக்கத்தையும் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யார் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ யார் யாருக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து பேப்பரில் கிராஃப்ட் செய்வோம். நாங்கள் வந்து சின்ன சின்ன பறவைகள் பூக்கள்னு சொல்லி செய்வோம். நாங்கள் வந்து முந்தி வந்து ஏ ஃபோர் பேப்பர் வந்து கலர் பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து செய்வோம். ஆனால் இங்கே வந்து கட் பீசஸாகவே வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். பார்த்தீங்கன்னா விளங்கும். இதில் இந்த மாதிரியான ஆர்ட் ஒர்க் செய்கிறாக்கள் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. நூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே நிறைய இருக்குது, வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டேஷனரி ஷாப்புன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு ஒரு செக்ஷன் வந்து பிடிக்கும். சில பேருக்கு டாய் செக்ஷன் பிடிக்கும், சில பேருக்கு புக் செக்ஷன் பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் செக்ஷன் தான் பிடிக்கும். இந்த ஷாப்புக்கு வந்தாலே அடிக்கடி நான் வந்து கூட மினக்கிற இடம் வந்து இதுதான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எங்களோட நாங்கள் ஒரு ஆர்ட் கேலரி வச்சுருக்கிறோம். இப்போ எங்களுக்கு ஆர்ட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் கூடுதலாக பென்சில் இருக்குது, ப்ரஷஸ் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எங்களோட ஆர்ட்டுக்கு தேவையான இந்த கேன்வாஸ் போர்டு வந்து நான் இங்கே தான் வந்து எடுக்கிறேன். நான் கேன்வாஸ் போர்டுகள் ஒவ்வொரு சைஸஸில் இருக்குது. நான் கூடுதலாக வந்து இங்கே வந்து எடுப்பேன். அது மட்டும் இல்லை, பேப்பர்ஸ் இருக்குது. ட்ராயிங்ஸ் பண்ணுறவங்களை கேட்ட இந்த பேப்பர்கள்லாம் இருக்குது இங்கே. அதோட சேர்த்து பெயிண்டிங்ஸ், இந்த மாதிரியான பெயிண்டிங்கள் வந்து இங்கே தான் வந்து எடுக்க எடுக்கிறேன் நான். நான் யூஸ்வலாக இங்கே தான் வந்து எடுக்கிறேன். ஸோ ஆர்ட்டில் ஆர்ட் பல விருப்பமான ஆட்களை வந்து இங்கே தேவையான திங்ஸ் எங்கே வேணாலும் வந்து கேட்பீங்க. ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா திங்ஸுமே இங்கே இருக்குது ஆர்ட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த பென்சில் ட்ராயிங் செய்கிறார்களுக்கு வந்து இந்த ஸ்ப்ரே வந்து எங்கே வேண்டுன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ இது ஹோல்சேல் புக் ஷாப்பில் இருக்குது. Thousand five hundred. அது மாதிரி வாட்டர் கலர்ஸ் என்ன சொல்லி கலர் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் வந்தால் உடனே ஸ்டேஷனரி ஷாப்புக்கு வந்தாலே பர்சஸ் தான் உடனே தூக்கி தூக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கலர் கலராக பர்சஸ். நீங்கள் இது நிறைய நிறைய கிடக்கு. பார்த்தீங்கன்னா இருநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு ஃபுல்லாகவே பர்சுகள் தான்.
சரியா? அப்போ நாங்கள் அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு டீச்சர்ஸ் வந்து நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்து விடணும். அது கூடுதலாக பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டுலேருந்து அஞ்சாம் ஆண்டுக்குள்ளே தான் இந்த செக்ஷனுக்கு கூடுதலாக பேரண்ட்ஸ் ஓடி ஓடி பேரண்ட்ஸ் ஓடி ஓடி வருவினோம். என்னென்னா இந்த படங்கள், இயற்கை காட்சிகள், இந்த ஒவ்வொரு இந்த கோழிகள், பறவைகள், இந்த படங்கள்லாம் வந்து ஒட்டி கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி விடுவினோம். ஸோ எல்லா விதமான படங்களுமே வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே நாங்கள் இந்தியாவில் பக்க செக்ஷனுக்கு வந்தோம்னா இங்கே வந்து ஃபுல்லாக வந்து books தான். ஒரு பெரிய ஒரு லைப்ரரின்னே சொல்லலாம். அவ்வளோத்துக்கு இந்த இடம் ஃபுல்லாக புத்தகங்கள் தான். ஃபேமஸான இந்த பொன்னியின் செல்வன்லேருந்து நிறைய அக்கௌண்ட் சம்மந்தமான புக்ஸுகள், அப்படி நிறைய ஃபேமஸான நிறைய மில்லியன்ஸில் வித்த பெரிய ஃபேமஸ் books எல்லாம் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரிச் டேட் புவர் டேடுன்ற அந்த புக்கெல்லாம் இருக்குது. ஸோ அவ்வளவுத்துக்கு நீங்கள் என்ன புக் வேணுண்டாலும் வந்து இங்கே கேட்டு தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு சம்மந்தமான ஒரு செக்ஷன், தமிழ் இலக்கியம் சார்ந்த ஒரு செக்ஷன், அப்படி வந்து எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. நாங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். சில இடங்கள்ல வந்து புத்தகத்தின் பேரை சொல்லித்தான் போய் கேட்போம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் லைப்ரரி மாதிரியே வந்து நீங்களே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். பார்த்து வாசித்து எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா past papers, A level O level ஸ்டூடெண்ட்ஸுக்கான pass papers இருக்குது. எல்லா எல்லா பாட எல்லா பிரிவுக்கான பாஸ் பேப்பர்ஸும் வந்து இந்த இடங்கள்ல வந்து இருக்குது. ஸ்கூல் பிள்ளைகளுக்கான செக்ஷன் வந்து சொல்லலாம் இந்தியாவில் பக்கத்தை. இந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ஸ் உள்ள books வந்து இந்த இடங்கள்ல இருக்குது. வேறு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தமான புக்ஸுகள் இருக்குது, மெடிக்கல் சம்மந்தமான புக்ஸுகள் இருக்குது. இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர்ஸ் போகுது. தேவையானவங்க வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த இடங்கள பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜுக்கான ஆஃபர்ஸ் போகுது. ஓ லெவல் ஏ லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான books எல்லாம் வந்து இங்கே இருக்குது. ஆஃபர் போகும்போது அதை கவனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். க்ளைம் பண்ணி நீங்கள் அதை ஆஃபர்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டிஸ் கிட்ஸுக்கான இடம்னு சொல்லலாம். க்ரீட்டிங் கார்ட்ஸ், க்ரீட்டிங் கார்ட்ஸ்னாலே ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு தான் சொல்லுவோம். அந்த காலத்தில் எல்லாருமே வந்து க்ரீட்டிங் கார்டில் தான் இந்த பர்த்டே விஷ் பண்ணுறாலும் சரி, லவ்வர்ஸுக்கு கொடுக்கறனாலும் சரி, க்ரீட்டிங் கார்டு தான் வந்து வேண்டுவோம். அப்போ சரியான ஃபேமஸ். எந்த கடைக்கு எந்த ஸ்டேஷனரி கடைகளுக்கு போனாலுமே கூடுதலாக க்ரீட்டிங் கார்டு, மற்றது இந்த தீபாவளிகளுக்கு கார்டுகள் கொடுக்கணும். இப்போ அந்த தீபாவளிக்கு கார்டு கொடுக்குற அந்த பழக்கமே இல்லை. அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கார்டுகள் வந்து இருக்குது. பர்த்டே விஷஸ் கார்டெல்லாம் வந்து இருக்குது. நாங்கள் அடுத்து திரும்ப அந்த ஞாபகங்களை மீட்டி பார்க்கலாம். திரும்ப க்ரீட்டிங் கார்டுங்களை பிடிச்சவங்களுக்கு க்ரீ க்ரீட்டிங் கார்டு கொடுத்து அந்த ஞாபகங்களை மீட்டி பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். முந்தி வந்து ஓப்பன் பண்ணாலாம் மியூசிக்கெல்லாம் பெறும். அந்த மாதிரியான காட்டுகளெல்லாம் அப்போ வந்தது.
இங்கேயும் வந்து நிறைய காட்டுகள், விதவிதமான காட்டுகள் இருக்குது. ஸோ அடுத்த செக்ஷனுக்கு போ. சரி, இந்த இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா டிக்ஷனரிஸ் இருக்குது. ஆக்ஸ்போர்டுன்ற டிக்ஷனரிஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கால திருக்குறள் திருக்குறள் புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, ஒயிட் போர்ட் செக்ஷனுக்கு நாங்கள் வந்துட்டோம். கூடுதலாக வந்து எல்லோரும் எடுக்கிற சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூன்றும் மூன்றுக்கு மூன்றும். நாலுக்கு மூன்று சைஸ் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா, மூன்றுக்கு மூன்று சைஸ் வந்து நாலாயிரத்தி நானூறுரூவா. ஓகே, பெரிய சைஸ் மட்டும் இல்லை, சின்ன சின்ன சைஸஸும் இருக்குது. சின்ன பிள்ளைகள் வீட்டில் வச்சு கொழுவி நோட் பண்ணி எழுதுகிற மாதிரி. ஸோ சின்ன சைஸையும் வந்து இங்கே பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படியே அடுத்த செக்ஷன். ஓகே, பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சைக்கிளாக நிற்கிறேன்னு பார்ப்பீங்க. இந்த சைக்கிள் வந்து சாதா சைக்கிள் இல்லை, எலக்ட்ரிக் சைக்கிள். இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா. இது வந்து ஒரு நாலு மணித்தியாலம் சார்ஜ் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்டா? முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்கிட்ட ஓடும். சின்ன இப்போ எங்களோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்குண்டா வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அப்படி டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்போம்னு சொல்லியிருந்துச்சுன்னா. பாருங்கள் சைக்கிளை எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல கலர், க்ரீன் கலர். பேட்ரி பேட்டரிக்கு வந்து ஒன் இயர் வாரண்டியும் கொடுக்கணும். நான் ஒன்று எடுத்துக்கொண்டு போவோமா? உங்களோட பைக்கை கொடுத்துட்டு நாங்கள் இப்படி ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் எடுத்தோம்டா சோழி இல்லை, பெட்ரோல் செலவு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது. பிளாக்குமே வடிவாக இருக்குது. ஆனால் இந்த சைக்கிளுக்கான டிமாண்ட் வந்து எப்போ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கொரோனா தொடங்கிச்சு அந்த டைம் வந்து இந்த பெட்ரோல் தட்டுப்பாடெல்லாம் வந்து வந்துச்சு இலங்கையில். அந்த டைம் வந்து இந்த எலக்ட்ரிக் சைக்கிள்களுக்கு வந்து சரியான டிமாண்ட் இருந்தது. இப்போயுமே இருக்குது எலக்ட்ரிக் பை. இப்போ வாகனங்களும் வந்து எலக்ட்ரிக்கில் தான் இறக்குமதி ஆகுது. இப்போ அன்றைக்கி நாங்கள் பழைய வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, பஜாஜ் கம்பெனி வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து இப்போ ஒர்க் ஆகி கொண்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு நல்ல மார்க்கெட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வகையில் கொரோனா டைம் தான் இது சரியான ஹைப்பாக இருந்தது. இப்போ கொஞ்சம் இப்போ பெட்ரோல் இருக்கிறனால கொஞ்சம் ஆட்கள் வேண்ட வீதம் குறைவு. ஆனால் எலக்ட்ரிக் பைக் கொண்டு நிற்கிறது நல்ல மேனே எங்களோட வீட்டில் வேண்டுவோம் ஒன்று எடுத்து கூடிய சீக்கிரம். இந்த பார்த்தீங்கன்னா ஹில்டர் ஷீட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். கூட இந்த கிராஃப்ட் ஒர்க் செய்கிறவங்க செய்கிறவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாகும். இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஜதுகுலன் வந்து ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார் கொப்பியில் ஒட்டி விளையாடுறதுக்கு. இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் கொப்பிகளை ஒட்டி விளையாடி கொண்டு திரிஞ்ச நாங்கள். இந்த இப்படி இந்த நேம் எல்லாம் போடுறதுக்கு வந்து வீட்டில் கொப்பி பண்ணி இருந்தால் ஸ்டிக்கர் பண்ணிட்டு அது காரில் இருக்கணும், ஸ்டிக்கரில் கார் இருக்கணும், அது இருக்கணும், ஃபுட்பால் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அரியணங்கள் கொடுத்து நாங்கள். இந்த பார்த்தீங்கன்னா அதில் அனிமல்ஸ் இந்த ஸ்டிக்கர்ஸும் இருக்குது.
ஓகே, கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிகளுக்கு இந்த ஸ்கவுட்டில் சேர்ந்தால் வந்து இந்த பொகுல் எங்கே வேண்டுன்னு தெரியாது. பொகுல் வந்து இங்கே இருக்குது எங்களோட ஹோல்சேல் ஒன் புக்ஸில். அது மட்டும் இல்லை, விசிலும் வந்து இருக்குது. இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றம்பது ரூபா. பொகுல் வந்து இருநூற்றம்பது ரூபா. இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸுக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸும் இருக்குது. நாங்கள் இதுக்கெல்லாம் முந்தி ஸ்கூலில் அடிபட்டு கொண்டு திரிஞ்சு நாங்கள் எங்களோட புக் ஷாப்பில் போய் நாங்கள் அண்ணா ஸ்கவுட் ஸ்டிக்கர் தாங்க ஸ்டிக்கர் தாங்கன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொரு செக்ஷனை வந்து பார்த்து கொண்டு கேட்க பார்த்தோன்னு இதில் ஃப்ரேம்ஸ் எல்லாமே இருக்குது. எங்களுக்கு ஃப்ரேம்ஸ்னா தெரியும் தானே, பைத்தியம். ஒவ்வொரு ஒவ்வொரு கடையிலையும் போய் நாங்கள் ஃப்ரேம் பார்க்க தான் இல்லை. எங்களை ஸ்டூடியோவுக்கு நாங்கள் ஃப்ரேம்ஸ் வந்து ஒவ்வொரு டிசைன் டிசைனாக எடுக்கிறோம் நாங்கள். இப்போ சரி, இதில் சும்மா பார்க்கும்போது பார்த்தா இங்கே ஃப்ரேம்களுமே வச்சிருக்கணும், நல்லா இருக்குது. அது நல்ல ப்ரைஸும் குறைவாக இருக்குது. நாங்கள் நாங்கள் வெளியில் எடுக்கிறத விட இங்கே இங்கே ப்ரைஸ் வந்து குறைவாக இருக்குது. நல்ல நல்ல ஒயிட் ஃப்ரேம் எல்லாமே இருக்குது. ஸோ ஃப்ரேமையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இங்கே வந்தோம்டா. ஓகே, இப்போ நாங்கள் அடுத்தது வந்து இன்டோர் கேம்ஸுக்கான டாய்ஸஸ் வந்து பார்க்க போகிறோம். கையில் பார்த்தீங்கன்னா ரூபிக் கியூப் இருக்குது. இதில் வந்து நிறைய டைப்பானதுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி செய்கிறேன்னு கூட தெரியாது. அது மட்டும் இல்லை, செஸ் போர்ட்லேயே வந்து நிறைய சைஸஸில் பெரிய பெரிய இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸஸில் எல்லாம் இருக்குது செஸ் போர்ட்டுகள். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸ்லேயும் வந்து செஸ் போர்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பல்ப்ஸுகள் எல்லாம் இருக்குது. சயின்ஸ் எக்ஸிபிஷன்டா இதெல்லாம் தேவைப்படும், பார்த்துக்கொள்ளுங்க, வந்து வேண்டிக்கொள்ளுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த திங்ஸை வந்து எங்கேயுமே வேண்டிடாது. கூடுதலாக பயோ படிக்கிறார்கள், மெடிசன் படிக்கிறார்களுக்கு வந்து ஸ்கூல் ஸ்கூல் வழியும் சரி லேபுகளுக்கு வந்து தேவையான இந்த பொடி பார்ட்ஸுகள், உடல் உறுப்புகள் சம்மந்தமான பார்ட்ஸ்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை பார்த்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கும்போதே வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு மாஸ்டரால் வந்து இதில் வந்து கொட்டேஷன் காய்ச்சிட்டு போயிருந்தார். அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் விற்கிறதெல்லாம் யாராவது அனுபவம் இருக்குன்னா வந்து இங்கே வேலை வாய்ப்பும் இருக்கா. யாராவது யாருக்காவது அனுபவம் இருந்தால் இங்கே வந்து வேலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் ஸ்டூடெண்ட்ஸுக்கான புக்ஸ்கள் இருக்குது. மெடிசன் படிக்கிறார்கள் வந்து இங்கே வந்து இந்த புக்ஸ்களை பார்த்து உங்களுக்கு தேவையான புக்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் வித்தியாசமான சின்ன சின்ன கேம்ஸுகள் எல்லாம் இருக்குது. நான் நான் ஒரு சில கேம்ஸு தான் நான் பார்த்துருக்கேன். நான் அதில் நிறைய டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ்கள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேண்ட் டீமுகளுக்கு தேவையான பேஸ் இருக்குது, சைட் ட்ரம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் போட்டிருக்கு. இந்த பதினாலு இன்ச் சைட் ட்ரம் வந்து இருபத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா. சைட் ட்ரம் தேவைன்னா வந்து எடுக்கலாம். மியூசிக் இன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதுவும் வந்து எங்களுக்கு புல்லாங்குழல் வாசிச்சு காட்ட போகிறார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் கலரில் பட்டம் இருக்குது. பட்டம் வந்து நானூறுரூவாலேருந்து விலை ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு சைஸில் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு கூட பட்டம் விடுற ஆசை இருக்கும். பட்டம் விட கட் பட்டம் கட்ட கஷ்டமாண்டா வந்து ரெடிமேடாகவே இருக்குது, வந்து வேண்டிட்டு போகலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் இருக்குது. வாசிக்க தெரியாது, இல்லாட்டி வாசித்து காட்டிடுவேன். இந்த காணொலியில் இறுதிக்கு வந்துட்டோம். இதோட வந்து இந்த காணொலி நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். நான் உங்களுக்கு இந்த கடையில் சகல விதமான பொருட்களையும் வந்து அநேகமாக காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போகுது, டென் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போகுது. என்ன மாதிரியான புக்ஸ்களுக்கு போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து சகல விதமான பொருட்களையுமே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸ்கூலுக்கு போக போகிறீங்கன்னா காப்பி, பென்சில், பேனா, பேக், சகலமான பொருட்களையும் ஒரே இடத்துல வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்து அதை எடுத்தாங்க இதை எடுத்தாங்க வந்து கேட்க தேவையில்லை. நீங்கள் வந்தீங்கன்னா உள்ள வந்து சில என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் உங்களோட கையிலே வந்து எடுத்து பில்லை போட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். முன்னூறு நல்ல ஒரு காணொலி சந்திக்கிறேன். அது உங்களை விடைபெறுவதை நம்பிடும்.